அடுத்ததாக விருச்சிக லக்ன ராசிக்காரர்கள் 8ஆம் இடம் நீங்க சொல்ற மாதிரி அதுலயே வந்து அனுஷ நட்சத்திரம்.
விருச்சிக லக்னம். ஆமாம், காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்.
ஆமா, அதுலயும் சனியோட நட்சத்திரம் நீர் ராசி.
ஆனால் விருச்சிக லக்னம். ஆமாம், 4 8 12 வேலை செய்யும். ஏன்னா விருச்சிகத்துக்கு இப்போ sani bagavam வந்து அவர் ஆதிபத்தியம் வாங்குறது வந்து எந்த கெடுதலுக்கும் இல்லை.
ம்
அவர் வந்து 3 4 கூடிய சுகஸ்தானாதிபதி தான். அவர் 5ஆம் இடத்துக்கு வர்றதுனால ஒரு பங்கமும் இல்லை, கெடுதலும் கிடையாது.
ம்
இதை விட நன்மை செய்வார். இப்போ என்ன செய்யும்னா, பெற்ற குழந்தைகளுக்கு தேவையான சுகமேன்மைகளை கொடுப்பதற்கு இந்த விருச்சிக லக்னத்தில் குழந்தை ஒரு குழந்தை பெற்றிருக்கு, அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பையன் இருக்கான், பொண்ணு இருக்குது, அவங்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகள் ஏதாவது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா பண்ணி கொடுத்தோம் சனி.
ம்
அதே மாதிரி 3ஆம் இடத்திற்கு 3ஆம் இடம் 5ஆம் இடம், இது வரைக்கும் அவர் முயற்சி செஞ்சது நடக்காத காரியங்கள் இருக்கு பாருங்க, அத்தனையும் நடந்துடும்.
ஆமா.
அதில் இவருக்கு ஒரு கௌரவமும் கிடைக்கும். இதுவரைக்கும் ஒரு எழுத்தாளன்னு வச்சுக்கோமே, ஒரு எழுத்தாளன் இது வரைக்கும் எழுதின எழுத்துக்கள் பூராமே ஒரு ஃபைலுக்குள்ள முடையும் கிடைக்கும்.
ம் ம்
இதை என்ன செய்யும், இந்த sani bagavan தூசி தட்டி எடுத்து கொண்டு போய் பப்ளிஷ் பண்ணி மிகப்பெரிய அவார்டை கொடுத்துரும். அப்போ இன்னைக்கு வரைக்கும் தன்னை அறிவால் செய்த பல காரியங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பூரா அந்த சனி அங்கீகாரம் கொடுத்துருவான்.
ம்
மனைவி மீது பற்றில்லாமல் வாழக்கூடிய மனிதர்கள் பூரா மனைவியை பற்றி யோசிக்க வச்சிருவான். அது வரைக்கும் 55 வயசு வரைக்கும் பொண்டாட்டியை மதிச்சிருக்க கூட மாட்டான். இந்த sani peyarchi ஆனவனு மனைவியினுடைய அருமை அப்போ தான் அவனுக்கு தெரியும். அப்போ வயதான காலகட்டத்தில் இனிமேலாவது நம்ம ஒற்றுமையாக வாழணுன்ற உணர்வு, அப்போ கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமையை வளர்த்து விட்டு போயிடுவான். அப்போ 5ல் இருக்கக்கூடிய சனி அவர் தான் சுகஸ்தானாதிபதி. அப்போ 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. 2ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன செய்வார், எப்பயோ பூர்வீக சொத்துல பழைய சொத்து, சித்தப்பா பெரியப்பா கூட பிரிக்க முடியாத சொத்து கிடக்கும்ல, அதை பிரித்து இவனுக்குள்ள பங்கை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவார்.
ஓகே, எதிர்பார்க்காம அந்த ஒரு நன்மை கிடைக்கும்.
ஆமாம், வரும், இதெல்லாம் நடக்கும். அப்போ ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கான், படிக்கக்கூடிய மாணவர் 4 கூடையவர் தானே.
ஆமா,
அப்போ 4 கூடையவர் 5ல் 5ஆம் இடத்துக்கு போயிட்டான். அப்போ இவன் +2க்குள்ளே படிக்கிறான் அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன காம்படிஷனில் கலக்க வச்சு அவனுக்கு ஒரு அவார்டை கொடுத்துரும்.
அவார்டு ரெக்கக்னிஷன் கிடைச்சி.
ஆமாம், கொடுத்துரும். இப்போ உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஒரு உந்து sakthi இது கொடுத்துரும். இவங்க பூராமே மெக்கானிக்கல் மைண்ட்காரங்க.
ம் ம்
மெக்கானிக்கலில் தான் விருச்சிக இலக்கணம் பெருசாக இருக்கும். இதுக்குள்ளேயே டாக்டர் இருக்காங்க, இதுக்குள்ளேயே மெக்கானிக்கல் இருக்காங்க.
சிலர் ஒவ்வாத கல்வியை எடுத்து உட்காந்துருப்பாங்க.
ம் ம்
நீங்கள் விருச்சிக லக்னத்துக்கு ஒன்றும் வேண்டாம், இது வரைக்கும் அவனுக்கு மெக்கானிக்கலே தெரியாது. நீங்கள் ஒரு வண்டியை பிரித்து போட்டு இதை மாட்டுறா அப்படின்னு சொல்லுங்க, மாட்டிடுவான். அந்த அறிவு எங்களுக்கு உண்டு.
ம்.
நான் அறிவின் ஆமாம், அறிவின் பெட்டகம் சொல்லுவான்.
ப்ராக்டிக்கல் நாலேஜ் நிறைய இருக்கும்.
யோசித்து ஒரு முடிவு எடுத்துருவான். நீங்கள் என்னையும் மறைந்த ரகசியங்களை பூரா வெளியே கொண்டு வரக்கூடிய ஆட்கள் பூரா பாருங்கள், விருச்சிகத்தில் தான் பிறந்திருப்பாங்க. மறைந்த ரகசியம், நீங்கள் இதிகாசமாக இருந்தாலும் புராணமாக இருந்தாலும் சரி, பல பழமையான நிலையை பூரா வெளியே கொண்டு வந்துடுவாங்க. அந்த ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. மிகப்பெரிய sakthi இவன்ட்ட இருக்குது. ஆனால் இந்த சனி 5இல் வருவதால் தீங்கில்லை. 2 கூடைய குரு 8இல் இருப்பதால், அந்த குரு 12ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்ப்பதால், இப்போ பூர்வீக சொத்துலேருந்து உனக்கு பணம் வருது அப்படின்றது ஓகே.
ஆமாம். ம். பார்ப்பதால். ம்
புதுசாக இவன் ஒரு சொத்து வாங்க போகிறேன் அப்படின்னா தான் இந்த குரு மிதுனத்திலிருந்து அதில் வந்து டாக்குமெண்ட் 2 பேர் இதாக இருக்கும்.
ம்.
அதில் பிள்ளைய கையெழுத்து போடாமல் இருக்கும், விற்றுட்டு போயிடுவேன். அந்த சொத்து வில்லங்கமாக சொத்து போயிடும். அப்போ சொத்தை வாங்கும்போது மட்டும் ஈஸியாக போட்டு பார்த்து யார் யார் என்னென்ன அப்படின்றத வாங்கிக்கோ. சொத்து வாங்கக்கூடாதுன்னா இல்லை, வாங்கிக்கலாம்.
வாங்கிக்க.
அதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த குரு மிதுனத்தை விட்டு கடக்கிற வரைக்கும் செக்கு பரிவர்த்தனை இவங்க கொஞ்சம் கவனமாக பண்ணணும். செக்கில் கையெழுத்து போட்டு கொடுத்தாலே விவகாரமாயிரும்.
26 guru peyarchi வரைக்கும்.
ஆமாம், அப்போ இது மட்டும்தான் கவனம். பொருளாதார அடிப்படையில் கொஞ்சம் ஏற்றங்கிற இறக்கங்கள் சனி பார்க்கும்போது அதை நிவர்த்தி பண்ணிகிட்டே வருவார். பட் இந்த இடத்துல இவனுடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய ஆள் யாருன்னா sani bagavam தான்.
sani bagavam.
என்ன எஸ், எப்பயுமே நான் இவங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ இந்த விருச்சிக லக்கணத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க சிவாலயத்தில் இருக்கக்கூடிய வியாழக்கிழமை சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கு சந்தனாபிஷேகம், அதாவது சந்தனாதி தைலம் அல்லது கற்பூராதி தைலம், இதை மட்டும் வாங்கி கொடுத்து பைரவரை வழிபட்டால் இரட்டித்த பங்கு.
இவங்களுக்கான கோவில் வழிபாடு என்ன? ம்.
ஆனால் எப்பயுமே வியாழக்கிழமை இவங்க சிவாலயம் போக போக இவங்களுக்கு செல்வ செழிப்பு கொடுக்கும். சிவாலய வழிபாடு தான் பெஸ்ட்.
வியாழக்கிழமையான சிவாலயம் போகிறது இவங்களுக்கு நல்லது.
வேறு எதுவுமே தேவையில்லை. பெர்மனண்டாக வியாழக்கிழமை வியாழக்கிழமை பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் போய் அழகாக கும்பிட்டுட்டு பைரவர் வந்து ஒன்று காலைல 6 மணிக்கு முன்னாடி போட்டணும், இல்லை சாயங்காலம் 6 மணிக்கு தான் போடணும்.
ம். சாயங்காலம். ம்.
அங்கே போய் சும்மா அழகாக ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு கூட வழிபட்டு வந்தாலே இந்த சனி பயிற்சிக்கு பைரவர் வழிபாடு மிகச்சிறப்பு. இவங்களுக்கெல்லாம் எல்லாருமே பைரவர் வழிபாடு பண்ணலாம்.
விருச்சிக ராசி லக்னக்காரர்கள்
இதில் விருட்சத்தில் பண்ணுறவனுக்கு யோகம் ஜாஸ்தி, பெனிஃபிட் ஜாஸ்தி.
கண்டிப்பா இவங்க கவனமா இருக்க வேண்டிய மாதம்னா இந்த நட்சத்திரம் இந்த கிரகத்தை இப்படி கடக்கும் பொழுது
இவங்களுக்கு இந்த கவனம் அப்படின்றதுல இவங்களுக்கு பெரிய இடர்பாடு இதில் எங்கேயுமே இல்லை.
அதனால கவலைப்பட வேண்டாம்,
ஆமாம், வைகாசி மாதம் மட்டும்தான் இவனுக்கு ஐ டெஸ்ட் பண்ணும்போது சூதானமாக பண்ணணும்.
கவனமா இருக்க வேண்டும்.
வைகாசி மாதம் வருது, டாக்டர் ஐ ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்கன்னா அந்த மாதத்தை தவிர்த்தரணும்.
ம்.
ஐ ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, பல்லு பிடுங்கிடக்கூடாது.
ம்.
சரியா? இது மட்டும்தான். அதே வைகாசி மாதம் இவன் இருக்கக்கூடிய ஏரியாவில் மாரியம்மன் கோயில் ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த கோயிலுக்கு இவன் போய் அழகாக அம்பாளுக்கு ஏதாவது சம்மங்கி மாலை சாத்தி அந்த அம்மானை வழிபட்டால் அது சிறப்பு.
அருமை ஐயா.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.